பொதுவாக நம்ம மக்கள் எல்லாருமே என்ன நினைப்போம்னா, அமைதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். நகரத்தில் இருக்கிறவங்க கூட அமைதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு தான் தினமும் தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு அமைதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளோட அந்த மனசுக்குள்ளே போய் ஏதோ பண்ணுது, ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துது. அதனால் இந்த அமைதி வந்து ஒரு ஆரோக்கியமான அமைதி இல்லைங்க. இங்கே இருக்கிற இந்த கிராம மக்கள் மேலே ஒரு சாபம் விழுந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த சாபம் என்னன்னு விரிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சுழி, அதாவது விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற குச்சம்பட்டி அப்படின்ற ஒரு அழகிய கிராமத்தில் தான் நம்ம இன்னைக்கு இங்கே இருக்கோம். இந்த கிராமத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, மக்கள் அங்கே வந்து இருந்து வாழும்போது தான் அந்த ஊரே ஒரு பெருமை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. ஆனால் அவங்க விட்டு சென்ற வீடுகள் எல்லாமே அப்படியே அங்கங்கே இருக்குது. அப்போ இந்த கிராமத்தில் யார் தான் இருக்கா? யாருமே இல்லை. அப்படி ஒரு அதிசயமான கிராமம். அதாவது இப்போ குமரி கண்டம் அழிஞ்ச மாதிரி, இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டி அப்படின்ற கிராமமே அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு கிராமமே அழிஞ்சிருச்சுங்க. அவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியலை. இந்த கிராமத்தில் இல்லை. அந்த கிராமத்தை பற்றி தான், இந்த குச்சம்பட்டி கிராமத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய கிராமம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். சுற்றி இது எல்லாமே வீடுகள் தான். பின்னாடி கூட ஒரு பெரிய வீடு இருந்திருக்கு. ஆனால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் காலப்போக்கில் அழிக்கப்பட்டிருக்கு, அதாவது அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கிராமத்தை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இவங்க ஏன் வெளியில் போனாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு செவிவழி செய்தி சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இந்த கிராம மக்கள் மேலே ஒரு சாபம் விழுந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த சாபம் என்னன்னு விரிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு காலத்தில் இந்த குச்சம்பட்டி பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்களோட கட்டுப்பாட்டின் கீழே இருந்த ஒரு கிராமம். சொல்லப்போனால் ஒரு செல்வ செழிப்பான ஒரு கிராமமாகவே இந்த குச்சம்பட்டி இருந்திருக்கு. அப்போ ஏன் இந்த கிராமம் இப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே குச்சம்பட்டியிலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு இரவு வேளையில் ஒரு திருவிழாவுக்கு போயிருக்காங்க. அந்த சமயம் இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கொள்ளையர்கள் வந்து இங்கே இருக்கிற வீடுகளில் இருக்கிற எல்லா பொருட்களையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து, அதாவது வீடு மட்டும்தான் அவங்களுக்கு இருந்ததே தவிர மற்ற எதுவுமே அவங்ககிட்ட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஊரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கிராமம் இல்லை பக்கத்தில் உள்ள நகரங்களுக்கு பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து இந்த செவி வழியாக நமக்கு சொல்ல வர்றது. இப்போவும் பார்த்திங்கன்னா இந்த கிராமத்துக்கு யாரும் வர்றதே கிடையாது. இந்த கிராமத்தில் சொல்லப்போனால் இருக்கிறதே 2 பேர் தான் இருக்காங்க, வேறு யாருமே கிடையாது. கிட்டத்தட்ட 50 வீடுகள் இருந்தாலும் யாரும் இருக்காது, இங்கே வந்து இல்லை. இதுதான் வந்து இந்த கிராமத்தோட நிலைமை. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாபம் வந்து இன்னமும் தொடருது. அதாவது இந்த இப்படி தான் இந்த கிராமம் இருக்கணுன்ற ஒரு சாபம் வந்து இந்த கிராமத்துக்கு இருக்குன்னு இப்போ வரைக்கும் தொடருதுன்னு சொல்கிறாங்க. மக்கள் வந்து உட்காந்து பேசுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லமைப்பு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே உட்காந்து பேசியிருப்பாங்க. ஏன்னா சுற்றி வந்து வீடுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த திண்ணை அமைப்பு இருக்குது. வெளியில் வந்து அமர்ந்து உட்காந்து பேசுகிற மாதிரியான இந்த திண்ணை அமைப்பு வந்து இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த திண்ணை அமைப்பு இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பயன்பாட்டில் இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. அவங்க பயன்படுத்தின பொருட்கள் முதற்கொண்டு இங்கே இருக்குது. அதுக்கடுத்து வந்து இங்கே யாரும் இல்லை, வரவே இல்லை, அப்படி தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த சமையலுக்கு பயன்படுத்தின இந்த இடம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் படம் வணங்கியிருக்காங்க. அவங்க ஒரு ஐயப்பன் படம் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு காலத்தில் பயன்படுத்தின இடம், அதாவது அவங்க இருந்த இடம்தான் இப்போ பார்த்தீங்கன்னா முழுவதுமே அவங்க அந்த அழிஞ்சு அந்த எச்சங்கள் மட்டும்தான் இந்த கிராமத்திலே மிச்சம் இருக்குது. நிறைய முழுமை பெற்ற வீடுகளை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இடிந்த அந்த எச்சங்களும் நிறைய இடங்கள்ல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய வீடாக இருந்த இடம் தான். அந்த இடமே இந்த பக்கம் இருக்கிறது உள்ளே ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? உள்ளே பாருங்கள், ஒரு வீடு வந்து இடிஞ்சு இருக்குது பாருங்கள், பாதி இடிஞ்ச நிலையில் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாமே இங்கே வீடுகளாக இருந்தது தான். இப்போ அந்த அங்கே ஒரு வீடு வந்து முழுமை பெற்றிருக்கு, மற்றதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இடிஞ்சிருச்சு. இந்த இங்கேயும் பாருங்கள் எச்சம் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு கிராமம்னு இது வழியாக நம்ம எளிதாக சொல்லலாம். பொதுவாக நம்ம மக்கள் எல்லாருமே என்ன நினைப்போம்னா, அமைதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். நகரத்தில் இருக்கிறவங்க கூட அமைதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு தான் தினமும் தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு அமைதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளோட அந்த மனசுக்குள்ளே போய் ஏதோ பண்ணுது, ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துது. அதனால் இந்த அமைதி வந்து ஒரு ஆரோக்கியமான அமைதி இல்லைங்க. இந்த ஊரில் திண்ணை இல்லாத வீடே இல்லை. அதாவது திண்ணையோட தான் நீங்கள் இந்த ஊரில் வந்து வீடுகளையே பார்க்க முடியுது. திண்ணை பொதுவாக எதுக்கு வச்சாங்க அப்படின்னாலே, ஒரு வழிப்போக்கர்கள் தங்கி அமர்ந்து ஒரு ஓய்வு எடுத்துகிட்டு போகக்கூடிய இடம் தான் இந்த திண்ணை. ஆனால் இன்னைக்கு இந்த திண்ணையிலையும் ஆள் இல்லை, இந்த ஊர்லேயும் ஆள் இல்லை, இந்த வீடுகள்லையும் ஆள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கிராமம், அதாவது ஒரு காலத்தில் மக்கள் குழந்தைங்கள்னு வாழ்ந்த ஒரு இடம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிசப்தமாக இருக்கும்போது நமக்குள்ள ஏதோ ஒரு உள்ளுணர்வு அது ஏற்படுத்துது. படங்களில் நம்ம கிராமங்கள் அழிகிறத பார்த்துருப்போம். ஆனால் நேரில் இப்படி பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. இந்த கிராமத்தை பற்றிய காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.